செவ்வாய் பெயர்வதால் நன்மை பெறும் ராசிகள். மகரத்தில் செவ்வாய் பெயர்வதால் நன்மை பெறும் ராசிகள் குறித்து பார்க்கலாம். தனுசு ராசியில் உள்ள செவ்வாய் கிரகம் வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை இரவு காலை ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடங்கள் மணிக்கு மகர ராசியில் சஞ்சரிக்கவுள்ளார். இந்த செவ்வாய் பெயர்ச்சியால் நான்கு ராசியினருக்கு நல் அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது. அவை குறித்து பார்க்கலாம். ரிஷபம், மகர ராசியில் நிகழும் செவ்வாய் பெயர்ச்சியால் பிசினஸில் அடுத்த கட்ட வளர்ச்சியை பெறலாம். இக்கால கட்டத்தில் வியாபாரத்தில் முன்னிலை பெற்றாலும் தனிப்பட்ட வாழ்விலும் அக்கறை செலுத்த வேண்டும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு ஊதிய உயர்வுடன் கூடிய பணிமாறுதல் கிடைக்கும். துலாம், மகர ராசியில் நிகழும் செவ்வாய் பெயர்ச்சியால் கடுமையாக உழைக்காமல் எளிதாக உழைத்தாலே பலன் கிடைக்கும். குழந்தையின்மையால் தவிப்பவர்களுக்கு இக்கால கட்டத்தில் உங்கள் சந்ததி வர வாய்ப்பு வரும். தொழில் பணியிடத்தில் நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். விருச்சிகம், செவ்வாய் பெயர்வால் விருச்சிக ராசியினருக்கு வருவாய் கிடைக்கும். உங்கள் நடத்தையில் மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. மனதை அலைபாயவிடாதீர்கள். கணவன் மனைவி இடையே அந்நியோன்யம் பெருகும். கும்பம், செவ்வாயின் நகர்வால் கும்ப ராசியினருக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். செலவுகள் அதிகரித்தாலும் திட்டமிட்டுக் கொள்வது நல்லது. வியாபாரத்தில் விருத்தி உண்டாகும்.